திருக்கோஷ்டியூர் வைரவன்பட்டியில் தை மாத தேய்பிறை அஷ்டமி விழா. பக்தர்கள் சாம்பல் பூசணியில் விளக்கேற்றி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே திரு வைரவன்பட்டியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திரு மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மூலபாலகால பைரவர் சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது. பழமையான பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் நடைபெறும் தேய்பிறை அஷ்டமி யாக விழா சிறப்பு வாய்ந்ததாகும். பைரவரை தினசரி வணங்கினாலும் அஷ்டமி திதிகளில் வணங்குவது சிறப்பாகும். அதன் அடிப்படையில் தை மாதத்தில் நடைபெற்ற இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவை ஒட்டி இக்கோயில் மூலவரான ஸ்ரீ மூலபாலகால பைரவர் தங்க கவசத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த அஷ்டமி விழாவை முன்னிட்டு மகா கணபதி பூஜை, தீபாராதனைகள், மகா வைரவ யாகம் தொடங்கப்பட்டு பின்பு கோபூஜை மற்றும் லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க நெய் வஸ்திர யாகம், புஷ்ப யாகம் மற்றும் மகா பூர்ணகுதி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் குடத்திற்கு அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஒற்றை தீபம் மற்றும் கற்பூர தீபம் உட்பட பல்வேறு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்பு யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கோயிலில் சுற்றி பிரகாரம் வழியாக சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மலர் தூவி வரவேற்றனர். பின்பு மூலபாலகால பைரவருக்கு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், விபூதி, பன்னீர், இளநீர் மற்றும் யாக வேள்விகளில் வைக்கப்பட்டிருந்த புனித நீராலும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மூலபாலகால பைரவர் பூக்களினால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காட்டப்பட்டது. லட்சார்ச்சனையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் யாகத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்களும் பிரசாதங்களாக வழங்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாம்பல் பூசணியிலும் அகல் சூட்டிகளிலும் விளக்கேற்றி பைரவரை தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மகா சுவாமினி பீடம் பாண்டிராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.
மங்களம் ஷண்முகம் ஷட்.
மங்களம் சண்முகம்
குணம் சைவம் குமாரம் குலபூஷணம் தேவசேனோஸ்மி சதாசிவம் சர்வமங்கல மாங்கல்யே தேகி தனம் தேகி வித்யாம் தேகி சமஸ்த அகிலம் தேகி தேகிமே சூலகபால பாஷ டமரும் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகணம் பிசாச்ச நாத வடுகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம் கலியுக பிரத்யக்ஷ. எல்லா விதமான தடைகளை நீக்கி, நோய்களை நீக்கி, கடன்களை நீக்கி, மனதில் உள்ள அசட்டு எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை கொடுத்து எப்பொழுதும் அவரிடம் சஞ்சலமில்லாத செய்து அவருடைய பிரீத்தியை அனுகிரகிக்க அவரை பரிபூர்ணமாக சரணாகதி அடைவோமாக. சரணாகத ரக்ஷக மகாகால பைரவாய நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே மூல பால கால பைரவாய நமோ நமஹ. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பிரார்த்தனை அந்த சுவாமியினுடைய பாதார விந்தத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. தற்பொழுது பூர்ணாகுதி வழிபாடு, வஸ்திராகுதி, வசுவத்தார யாகமானது.
स्वाहा। राजस्तमे प्रथमस्तमे प्रेतस्तमे वचतस्तमे देशस्तमे एकदस्तमे दरस्तमे सावस्तमे हृदस्तमे ज्योतिस्तमे तमस्तमे प्राणस्तमे भारतमे ज्ञानस्तमे सत्यमे सिद्धञ्च महाधीरन्तमे वाक्समे मनस्तमे चक्षुषमे श्रोत्रञ्चमे रक्तमे बलञ्च ओजस्तमे सरस्तमे आदित्यमे जनादमे आत्मातमे धनोतमे सर्वतमे अर्पतमे ज्ञानतमे यथार्थमे वरोगमे शरीराणतमे चैत्यञ्च मारुतञ्च मण्डच्च भामत यादमे निजमानमे सुप्तञ्चमे सुहृदञ्चमे इत्यञ्चमे वेद्यञ्चमे भूतञ्चमे वृद्धञ्चमे सुमञ्चमे सुहृदञ्चमे वृद्धञ्च वृद्धञ्चमे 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 कामञ्चमे कामञ्चमे वृद्धञ्चमे वृद्धञ्चमे விஷுவல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா? வைஸ்வானராய வித்மஹே வாமதேவாய தீமஹி.
तत्र पूर्वे साध्या सन्ति देवा जानामि।